ஒரு அழகான கிராமத்துல கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தாங்க. அவளோட கணவன் மணல் அள்ளி போடுற வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சுதான் அவங்க குடும்பத்தையும் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க குடும்பம் அது வரைக்கும் ரொம்ப அழகா தான் போயிட்டு இருந்தது. என்னங்க என்னங்க எந்திரிங்க, மணி ஆயிடுச்சு, இன்னும் எந்திரிக்கிறாரா பாரு. இன்னைக்கு இவருக்கு என்னாச்சு, இப்படி தூங்கிட்டு இருக்கிறாரு? என்னங்க எந்திரிங்க, மணி ஆயிடுச்சு, வேலைக்கு போவேணாமா? அந்த ஓனர் லேட்டா போனா திட்ட போறாரு. இன்னைக்கு என்ன உங்களுக்கு இப்படி ஒரு தூக்கம்? இப்படி தூங்கி நான் பார்த்ததே இல்லையே, என்னாச்சுங்க உங்களுக்கு?
நேற்று வேலைக்கு போனது ரொம்ப அசதியாக இருந்ததுமா, அதான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். பாரு, கொஞ்ச நேரம் தூங்குனதுக்குள்ள மணி ஓடி போனதே தெரியல. மணி ரொம்ப லேட்டாயிருச்சு. சரி சரி, நான் கிளம்புறேன் என்ன.
அவனும் வேக வேகமாக வேலைக்கு கிளம்பி போயிட்டான். வழக்கம் போல் சாப்பாடு பை எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பிட்டான் வேலைக்கு.
என்னப்பா முத்தையா, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இன்னைக்கு வேலைக்கு வர? எப்பவும் டான்னு வந்துருவேல, இன்னைக்கு என்ன இவ்வளவு லேட்டு? இன்னைக்கு 5 லோடு மணல் ஏற்றின்னு அனுப்பணும். நீ இப்படி லேட்டாக வந்தேன்னா என்னைக்குப்பா வேலையை முடிக்கிறது? சரி சரி, மூஞ்ச பத்தாம வேலைக்கு போ.
இல்லையா, நேற்று ரொம்ப அசதியாக இருந்துச்சு, அதனால தான் படுத்து தூங்கிட்டேன். உங்களுக்கே தெரியும்ல நான் வேலைக்கு எப்படி வரவேன்னு. சரி சரி, நான் வேலையை பார்க்குறேன்
அப்படின்னு அவனும் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். மண்ணெல்லாம் அள்ளி அந்த லாரியில் போட்டுக்கிட்டு இருந்தான். எப்படியோ ஒரு மூட்டை அள்ளி போட்டான். அந்த ஓனரு அந்த சைடு போய் அடுத்ததை பார்த்துட்டு வர்றதுக்குள்ள அவன் அள்ளி போட்டுட்டான்.
ஐயா பார்த்தீங்களா, நான் லேட்டாக வந்தாலும் டான்னு ஒரு மூட்டை லாரி நான் ஏற்றிட்டேன் பாருங்க. வேலைக்கு லேட்டாக வந்தாலும் நான் வேலையில் கன் மாதிரி இருப்பேயா. ஒரு லாரி மண்ணை யார் இவ்வளோ சீக்கிரம் ஏற்றுவா சொல்லுங்க. சரி சரி, லாரி மண்ணை கொண்டு போங்க. அடுத்த லோடு வர வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் உக்காந்துருக்கேன் ஐயா.
பரவாயில்லப்பா, நீ ரொம்ப கெட்டிக்காரன் தான். என்னதான் வேலைக்கு லேட்டாக வந்தாலும் வேலையை டக்கு டக்குன்னு முடிக்கிற. சரி சரி, கொஞ்ச நேரம் உக்காரு.
அந்த லாரி போயிட்டு வர வரைக்கும் அவன் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தான். அடுத்த மண்ணையும் தோண்டி தோண்டி போட ஆரம்பிச்சான். அப்போ ஒரு ஆச்சரியத்தை பார்த்தான். ஒரு எலும்பு கூடு மண்டையில செத்தும் சித்திரவாதைன்னு ஒன்று எழுதியிருந்தது.
அட என்ன இது, இந்த மண்ணில் எலும்பு கூடு மண்டை எப்படி வந்தது? அதுவும் இந்த மண்டையில செத்தும் சித்திரவதைன்னு போட்டிருக்கு. என்னடா இது, எலும்பு கூடுல எதுக்கு செத்தும் சித்திரவதைன்னுலாம் போட்டிருக்கு? செத்தும் சித்திரவதையா? சரி சரி, இதை நான் வீட்டில் போய் எடுத்து வைக்கிறேன். அப்படி என்ன செத்தும் சித்திரவதைன்னு பார்த்துருவோம். ஆச்சரியமா இருக்கு, இதை கண்டிப்பாக கண்டுபிடிச்சே தீருவேன் என்ன விவரம்னு.
அவனும் அந்த மண்டை ஓடை எடுத்துட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எடுத்துட்டு போலான்னு வச்சிருந்தான். ஒரு வழியா வேலையெல்லாம் முடிச்சிட்டான். அவன் வீட்டுக்கு கிளம்புற நேரமும் வந்துருச்சு. வீட்டுக்கு அந்த மண்டை ஓடை எடுத்துட்டு வேகமா போனான்.
இந்த மண்டவோட நம்ம ஊடல்ல வச்சிருவோம். இல்லைன்னா நம்ம பொண்டாட்டி பார்த்துட்டு ஏதாவது சொல்லுவா, இல்லை தூக்கி போட்டு உடச்சாலும் உடச்சு போடுவா. எதுக்குப்பா அவகிட்டலாம் சொல்லிக்கிட்டு, நம்ம யாருக்கு தெரியாம அதை கொண்டு போய் மறைச்சு வச்சிருவோம். இதுதான் அதுக்கு சரியான இடம். இங்க இருந்தா யாரும் பார்க்கவும் மாட்டாங்க. இந்த மண்டை ஓட்டுல என்னதான் இருக்கு, எதுக்கு செத்தும் சித்திரவதைன்னு போட்டிருக்காங்கன்னு கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிக்கிறேன். சரி, நாம போய் தூங்குவோம்.
அவனும் அந்த ஊடல்ல வச்சுட்டு கிளம்பிட்டான்.
ஏட்டி சித்ரா, ஏட்டி சித்ரா, என் மகளுக்கு காது குத்து வைக்க போகிறேன். அந்த பேஷன் டவரெல்லாம் உன்கிட்ட நிறைய இருக்குதுல்ல, உன் மக காது குத்துக்கு அதெல்லாம் நான் பார்த்தேன். அதெல்லாம் உன்னோடது தானும் கேள்விப்பட்டேன். எனக்கு கொஞ்சம் கடனா குறி, நான் 2 நாளாக திருப்பி கொடுத்துட்றேன். அதெல்லாம் நான் பத்திரமா வச்சுக்குவேன், நீ கவலைப்பட தேவையில்ல. என்னங்கக்கா உங்களுக்கு தர நான் யோசிப்பேன்னா, நீங்கள் எனக்கு எவ்வளவு உதவி செஞ்சுருக்கீங்க. இதை போய் நான் தர யோசிச்சா நான்லாம் என்ன மனுஷி சொல்லுங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்கவே வேணாம். நான் உங்களுக்கு போய் கணக்கு பார்ப்பேனா? உங்களுக்கு தேவையான என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. வந்து எடுத்துக்கோங்கக்கா. எடுத்துட்டு உங்களுக்கு எப்போ வசதியோ அப்போ நீங்கள் திருப்பி கொடுத்தா போதும். அது வரைக்கும் நான் கேட்குற ஆள்லாம் கிடையாது. கூச்சப்படாமல் எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. அவங்க 2 பேரும் அந்த ஊடலில் போய் எடுக்க போனாங்க. ஏட்டி சித்ரா, என்னடி இது, வீடு பூரா இப்படி கசகசன்னு போட்டு வச்சிருக்கிறீங்க. கீழே நல்லா இருக்கு, ஆனால் அந்த ஊடலில் ரொம்ப அசிங்கமாக இருக்குதே. எங்கக்கா என் புருஷன் மேலேயே வர வர மாட்டுறாரு. அவரே மேலே இருக்கிறதெல்லாம் ஒதுங்க வச்சுக்கிறேங்கிறாரு. இங்கே வந்து பார்த்தா இப்படி குப்பையாக கிடக்கு. அக்கா என்னக்கா இது, எலும்பு கூடெல்லாம் இருக்குது. இந்த எலும்பு கூடு மண்டையில் செத்தும் சித்திரவதைன்னு இருக்குது. இது எதுக்கு இந்த எலும்பு கூடெல்லாம் இவர் கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிறாரு? இதுக்காக தான் என்ன இத்தனை நாள் அந்த மேலே போகாத போகாதன்னு சொல்லிட்டு இருந்தாரா? இது என்ன எலும்பு கூடுன்னு தெரில. இது எதுக்கு இவர் இங்கே கொண்டு வந்து வச்சிருக்காருனே தெரியலையே. வேற யாரா இருக்கும், உன் புருஷன் முன்னாடி யாராவது காதலிச்சிருப்பான், அவளோட தான் இருக்கும். அக்கா என்னக்கா சொல்றீங்க, என் புருஷன் அந்த மாதிரிப்பட்ட ஆள்லாம் கிடையாதுக்கா. அப்புறம் எதுக்கு அவளோட மண்டை ஓட கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காரு? அவளுக்கு செத்தும் பாசம் போல போல மண்டை ஓட்டை கூட விட்டு வைக்காம இங்கே தூக்கிட்டு வந்து வச்சிருக்காரு பாரு. அவள் மேல எவ்வளோ காதல் இருந்தா இவர் இப்படி பண்ணியிருப்பாரு. உன் புருஷன் உனக்கு இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுவாருன்னு நானும் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ச்சே, இப்படி இருந்திருக்காரு. என் புருஷனை எப்படி நம்புனேன், அவர் பாரு இப்போ எப்படி இருக்கிறாருன்னு. இந்த எலும்பு கூடு இருக்கிறதுனால தானே பிரச்சனை. இதை இப்போவே தூக்கிட்டு போய் நான் உடச்சிட்றேன். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னு நானும் பார்த்துட்றேன். என் புருஷன் என் மேலே மட்டும்தான் பாசம் வச்சிருக்கணும். அந்த எலும்பு கூட வேக வேகமாக தூக்கிட்டு வெளியே போனான். அந்த மண்டவோட நல்லா உடச்சி தூள் தூளாக ஆக்குடி. எவ்வளவு தைரியம் பத்தியா, இவளோட மண்டவோட கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சிருக்கிறான் பாரு. அந்த மண்டவோட தூள் தூளாக உடச்சிட்டா. உடைக்கிறத அவளோட கணவன் பார்த்துட்டாரு. வேகமாக ஓடி வந்தார். அதை பார்த்துட்டு,
அடி பாவி, எதுக்குடி அந்த எலும்பு கூட இப்படி தூள் தூளா நொறுக்குன? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அதுவும் மேலே வச்சிருந்தது எப்படி கண்டுபிடிச்சி எடுத்த?
நீங்க வாயை மூடுங்க. அவ செத்தும் அவன் மேல இருக்க காதல் குறையாம தானே அவளோட மண்டவோட கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கீங்க. இது உங்க முன்னாள் காதலியோட தானே. உன் மேல நான் எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன், நீங்க அவ மேல ரொம்ப பாசம் வச்சிருந்திருக்கீங்க போல.
அடி பாவி, உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? மணல் தோண்டிட்டு இருக்கப்ப இந்த மண்டை ஓடி இருந்துச்சு, அதுல செத்தும் சித்திரவதைன்னு போட்டிருந்தது. அதான் அதுல அப்படி என்னதான் இருக்குன்னு வச்சு பார்க்கலான்னு கொண்டு வந்தேன். ச்சே, அதை போய் இப்படி எடுத்து உடச்சிட்டியே, என்ன ஆகுதுன்னு கடைசி வரைக்கும் பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்கான விட இப்போவே தெரிஞ்சிருச்சு. கரெக்டாக தான் அதில் போட்டிருந்துச்சு செத்தும் சித்திரவதைன்னு.
ஐயோ என்னங்க அப்படியா? இவங்க தாங்க என்கிட்ட அது இதுன்னு சொல்லி ஏற்றி விட்டாங்க. நானும் அது தெரியாமல் உடச்சிட்டேனே, சாரிங்க.
இப்போ சாரி கேளு. எல்லாம் சரியான விடையும் கிடச்சிருச்சு. நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. அந்த மண்டை ஓடுக்கு செத்தும் சித்திரவதை தான் பாரு ஒன்னால.